Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஒரு அலங்காரங்களை காட்சி தராங்க. அந்த அலங்காரத்தோட சிறப்புகள் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அலங்காரம் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது அலங்காரம் உச்சிக்கால பூஜை. இந்த உச்சிக்கால பூஜையோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, இந்த அலங்காரத்தோட நேரம் அப்படின்னா காலைல பதினொன்னே கால் மணி அல்லது பதினொன்றரை மணிக்கு ஆரம்பிச்சு பன்னிரெண்டரை மணி வரைக்கும் இந்த உச்சிக்கால பூஜையில அம்மாள் காட்சி கொடுப்பாங்க. இந்த அலங்காரத்துல வந்து அம்மா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஷியாமலா வடிவத்துல காட்சி கொடுப்பாங்க. இந்த ஷியாமலா வடிவத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, இந்த இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா சாந்த தெய்வமாகவும் இல்லாமல் கோர தெய்வமாகவும் இல்லாமல் இரண்டும் கலந்த ஒரு தெய்வமாக அம்பாள் காட்சி கொடுப்பாங்க. இதுல மட்டும்தான் அம்பாள் மடிசார் கட்டி காட்சி கொடுப்பாங்க. மற்ற நேரங்கள் எல்லாமே சாதாரண ஒரு பெண்மணி போல புடவை அணிஞ்சு காட்சி கொடுப்பாங்க. இந்த அந்த உச்சிக்கால பூஜை அந்த குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் அம்பாள் மடிசார்ல வந்து காட்சி கொடுப்பாங்க. இந்த ஷியாமலா வடிவத்துல அம்பாள் தரிசனம் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, எதிரிகள் தொல்லையிலிருந்து நமக்கு வந்து விடு விமோசனம் கிடைக்கும். நமக்கு நிறைய பிரச்சனை நமக்கு இருக்குது. அப்ப அந்த பிரச்சனை ரொம்ப முக்கியமா எதிரிகள் தான். கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளும் உண்டு, கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும் உண்டு இல்லையா? அந்த எதிரிகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய வல்லமை உள்ள ஒரு தெய்வமாக அம்பாள் வந்து ஷியாமலா வடிவத்துல காட்சி கொடுப்பாங்க. அதான் வந்து இதோட சிறப்பு. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, அம்பாள் வந்து இந்த இந்த நேரங்கள்ல மட்டும் அந்த அந்த பதினொன்றரை மணில இருந்து பன்னெண்டரை வரைக்கும் அந்த உச்சிக்கால நேரத்துல மட்டும் அம்பாள் வந்து கோர தெய்வமாகவும் இருக்க மாட்டா, சாந்த தெய்வமாகவும் இருக்க மாட்டா, இரண்டும் கலந்த ஒரு தெய்வமாக அம்பாள் காட்சி கொடுப்பாள். அதான் வந்து இந்த ஷியாமலா வடிவத்தோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த உச்சிக்கால நேரத்துல அம்பாளை வழிபடும் போது எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். இந்த உச்சிக்கால பூஜையில அம்பாளை வழிபட்டு நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்க பெறுவோமாக. Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அடுத்த பதிவுகளை உங்களை சந்திக்கலாம். அது அதுவரை உங்களிடம் விடைபெறுவது முருகனடிமை ஸ்ரீ மீனாட்சி மைந்தன். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதீர்கள் வாழ்க, நான்மறை அரங்குகள் உங்க நெற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வினதை விளங்க உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.